அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆண்களுக்கு அதிர்ஷ்ட மச்சங்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். உள்ளங்காலில் மச்சம் இருந்தால் வெளியூர் பிரயாணம் மிகவும் புயல் பெறுவர் மற்றும் காவி பாடும் திறன் இருக்கும். இசைக்கலைஞன் சிறப்பு மற்றும் மிகப்பெரிய பட்டம் பதவிகள் உண்டு. அடுத்ததாக கால் கட்டை விரலுக்கு கீழே மச்சம் இருப்பின் பிறர் உதவிகளாக தானாகவே கண்டிப்பாக கிடைக்கும். வலது பாதத்தின் வலப்புறத்தில் மச்சம் இருந்தால் தெய்வ திருத்தலங்களையும் புண்ணிய நதிகளையும் தரிசித்தல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வலது பாதத்தில் மச்சம் சிறப்பான வாழ்க்கை இருக்கிறது. வலது முழங்காலில் மச்சம் பிறவிலேயே அதிர்ஷ்டசாலிகள், எதிலும் வெற்றி பெறுவீர்கள். எல்லா வகையிலும் நல்ல பலன்கள் வந்து கொண்டே இருக்கும். வலது தொடை மச்சம் தொழில் மூலம் மனைவி மூலம் மிகுந்த தனபலம் கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டில் பயணம் மேற்கொண்டு அதிக பணம் ஈட்டுவீர்கள். விரைகளில் வலதுபுறத்தில் மச்சம் இருந்தால் ஆண் குழந்தைகளுக்கு அதிகம் பிறக்கும், அதாவது ஆண் குழந்தை அதிகம் பிறக்கும். விரல்களில் இடதுபுறத்தில் மச்சம் இருந்தால் பெண் குழந்தைகள் அதிகம் இருக்கும். அடுத்ததாக விரல்களின் மேல் பாகத்தில் மச்சம் இருந்தால் வாகன வசதிகள், சுகமான வாழ்க்கை, செல்வாக்கு கண்டிப்பாக பெருகும். தொப்புளுக்கு கீழே மச்சம் இருந்தால் பல்வகையில் பணம் ஈட்டலாம். அடுத்ததாக வலது அக்குள் மச்சம் இருந்தால் பிறவியிலேயே செல்வ சீமானாக இருப்பீர்கள். மனைவியால் வாழ்க்கை கண்டிப்பாக இனிக்கும். பிறரால் பாராட்ட பெறுவீர்கள். முதுகில் மச்சம் இருந்தால் வாழ்க்கைக்குரிய சகல வசதிகளும் தெய்வ பக்தி, சிறந்த அறிவாளியாக தென்படுவீர்கள். முதுகில் வலது தோளுக்கு அருகில் மச்சம் இருந்தால் உடல் வலி மிக்கவர். அடுத்ததாக சண்டையிடுவதில் கண்டிப்பாக வல்லவர், உம்மை யாராலும் வெல்ல முடியாது. முதுகில் முதுகெலும்பில் அருகில் மச்சம் இருந்தால் அரசாங்க அதிகாரி பதவி உயர்வு கிடைத்து பண லாபம் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக முதுகெலும்பின் அடிபாகத்தில் மச்சம் இருந்தால் நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம் மிக்கவையாக இருப்பீர்கள். தோளில் மச்சம் இருந்தால் வாழ்க்கை வசதிகள் அனைத்தும் உண்டு. சுபபோக வாழ்வு கண்டிப்பாக இருக்கிறது. கழுத்தின் மேல் பாகத்தில் மச்சம் இருந்தால் பிறரை கவரும் ஆற்றல் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறது. நெஞ்சில் மச்சம் இருந்தால் திருமணத்திற்கு பின் சொத்துக்கள் அதிகம் வரும். மனைவி மூலம் கண்டிப்பாக தனலாபம் இருக்கிறது. நெஞ்சில் வலது பாகத்தில் மச்சம் இருந்தால் பொது நலத்திற்காக பணிபுரியும் தியாக மனப்பான்மை கொண்டவராகவே தென்படுவீர்கள். நெஞ்சின் இடபாகத்தில் மச்சம் இருந்தால் வாழ்க்கை வசதிகள் உண்டு, பிறருடைய பாராட்டுதல் உண்டு. நெஞ்சுக்கு கீழே மச்சம் இருந்தால் மனைவியால் வாழ்க்கை செம்மை பெறும், மனைவியால் தனலாபம் உண்டு. அதாவது மேல் வாய்க்கட்டில் வலதுபுறம் மச்சம் இருந்தால் செல்வ சீமனாக இருப்பீர்கள், புகழ் மிக்கவராக இருப்பீர்கள், எதையும் திறம்பட சென்று வெற்றி பெறுவீர்கள். அடுத்ததாக மேல்வாய்க்கட்டின் நடுவில் மச்சம் இருந்தால் சகல வசதிகளும் உண்டு, தர்ம நெறிப்படி தவறாத வாழ்வீர்கள்.
நாக்கில் மச்சம் இருந்தால் கலைகள் உணர்ந்த சிறந்த அறிவாளியாக இருப்பீர்கள். உயர்ந்த பேச்சாளர்களாகவே தென்படுவீர்கள். நாக்கின் அடியில் மச்சம் இருந்தால் பற்றற்ற துறவி, சித்தி பெற்ற யோகியாக கண்டிப்பாக இருப்பீர்கள். மூக்கின் வலது புறத்தில் மச்சம் இருந்தால் காரிய வெற்றி, எதிர்பாராத தன பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதிர்ஷ்டலட்சுமி உங்கள் கூடவே இருப்பார்கள். கண்களில் மச்சம் இருந்தால் பெரும் பாக்கியசாலியாக இருப்பீர்கள். செல்வங்கள் சேரும். வலது கண்ணில் மச்சம் சகல விதமான வசதிகள், சுபபோக வாழ்வு, ஆனந்தமான வாழ்க்கை இருக்கிறது. தெய்வ பக்தி கண்டிப்பாக இருக்கும். இரண்டு காதுகளின் மீது மச்சம் இருந்தால் செல்வ குடும்பம் பிறப்பு, மேலும் மேலும் செல்வம் பெருகும். பெரும் பெரும் பாக்கியசாலியாகவே தென்படுவீர்கள். காதுகளின் பின்புறத்தில் மச்சம் இருந்தால் சகல வாழ்க்கை வசதிகளும் அழகும் செல்வம் மிக்க மனைவி, நீண்ட ஆயுள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கிறது. வலது புறத்தில் மச்சம் இருந்தால் அதிகமான வருமானம் இருக்கிறது. நெற்றியில் மச்சம் இருந்தால் வாழ்க்கையில் பலவிதமான மகிழ்ச்சி பெற்று சந்தோஷமாக வாழ்வீர்கள். நெற்றியின் வலதுபுறத்தில் மச்சம் இருந்தால் பெரும் புகழ், எதிர்பாராத தன லாபங்கள் இருக்கிறது. பொறியில் மச்சம் இருந்தால் எதிர்பாராத தன லாபம், வியாபாரத்தில் இன்பம் பெறுகிறது. தலையில் வலது பக்கத்தில் மச்சம் இருந்தால் அதிகார பதவி கண்டிப்பாக இருக்கிறது. ஆள்காட்டி விரலில் அல்லது நகத்தில் வெள்ளை நிற மச்சம் இருந்தால் எதிர்பாராத தனலாபம், பட்டம், பதவி, பதவி உயர்வு உண்டு. சுண்டு விரலில் மச்சம் இருந்தால் எடுத்த காரியத்தில் கண்டிப்பாக வெற்றி தந்துடுவீர்கள். உங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் வெற்றி வந்தே தீரும் என கூறப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.